அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா கருப்பசாமி, அதாவது பதினெட்டாம் படி கருப்பணசாமி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கருப்பசாமியே சிவபெருமானின் அம்சமாக சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட க கருப்பசாமி பற்றிய தெளிவான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும்னா மறக்காமல் நம்ம சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதினெட்டாம் கருப்பசாமி பார்த்தோம்னா சபரிமலைக்கு ஐயப்பனுக்கு துணையாக திகழ்கிறான்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சுவாமி ஐயப்பன் வந்து மகிஷியை வதம் செய்ய புறப்பட்ட போது தான் சிவபெருமான் வந்து தனது அம்சமாகிய கருப்பசாமியை அழைத்து ஐயப்பனை சிறு வயதின் படைக்கும் நீ சேனாதிபதியாக இருக்குமாறு சொல்லியிருக்காராம். வெற்றி பெற உதவி செய்திருக்காருன்னு சொல்லப்ப பார்த்தோம்னா காவல் தெய்வமாக பதினெட்டாம் படி கருப்பணசுவாமி கோவிலாக பக்தர்களாக வழங்கப்பட்டு வருது. இங்குதான் பதினெட்டு சித்தர்களின் சக்திகள் நிலை கொண்டுள்ளதாகவும் சொல்லியிருக்காங்களாம். மதுரையை அடுத்த அழகர் கோவில் பார்த்தோம்னா கள்ளழகர் வந்து மிகவும் பழமையான புகழ்பெற்ற கோவில்னே சொல்லலாம். இந்த திருத்தலத்துல தான் பக்தர்கள் வேண்டிய வரங்களை வேண்டியபடி அருள் தரும் கள்ளழகர் பெருமாள் தலமாக அமைஞ்சிருக்குது. இந்த கோவிலில் ராஜகோபுரத்தில் பதினெட்டாம் படி கருப்பணசுவாமி கோவிலும் அமைச்சிருக்காங்க. கோபுரம் சுமார் பார்த்தோம்னா நூற்றி பன்னெண்டு அடி உயரம் கொண்டதாக இருக்குதா. இங்குள்ள கள்ளழகர் வந்து சித்திரை திருவிழாவின் போது தான் மதுரை வண்டியூர் வந்து திரும்பும் வரை ஒவ்வொரு மண்டக படியிலுமே குவிந்துள்ள பக்தர்கள் மீண்டும் மீண்டும் அழகரை பார்த்து தரிசனம் செய்ய தூண்டுன்னு சொல்லலாம். இந்த கள்ளழகரை அபரஞ்சி தங்கத்தினால உருவானதாக சொல்லப்பட்டிருக்குது. எத்தனை முறை பார்த்து வணங்கினாலுமே மறுபடியும் பார்த்து வணங்க வைக்கும் அபூர்வமான பெருமாள் இந்த கோயிலை அமைச்சிருக்காரு. இத்தனை சிறப்புடைய பெருமாளை மலையாள தேசத்தை சேர்ந்த ஒரு அரசன் அழகர் கோவிலுக்கு வந்து சுவாமி தரிசனம் செய்து சென்றிருக்கான். பின்னர் தான் அவரது அழகுல மயங்கி எப்படியாவது அழகரை தனது நாட்டிற்கு கொண்டு போய் வழிபட எண்ணியிருக்கானா. அதற்காக மந்திரத்தையும் தந்திரத்தையுமே சிறிது விளங்கிய பதினெட்டு பேர்களையும் அனுப்பி கள்ளழகரை விக்கிரகத்தை எடுத்து வர கட்டளையிட்டிருக்கான். வந்தவர்கள் எல்லோருமே முயன்றும் சிலையை எடுத்து செல்ல முடியாம திகைத்து போய் நின்று இருக்காங்க. அதனால அவர்களுக்கு துணையாக ஒரு தெய்வத்தையும் அனுப்பி வச்சிருக்காங்களாம். ஆனால் சகல சாஸ்திரங்களை கற்ற நிபுணர்களான பாட்டார்கள் பெருமாளின் அனுகிரகத்தை முன்கூட்டியே இந்த சூழ்ச்சியை கண்டுபிடித்து விட்டாங்களாம். உடனடியாக வந்திருந்த பதினெட்டு மாயாவிகளையுமே பிடித்து கோவில் வாசலை உயிரோடு பூமிக்கடியில வைத்து மூ மூடிவிட்டாங்களாம். இவர்களுக்கு துணையாக வந்த தெய்வமே தானும் கோபுர வாசலே இருக்க வேண்டி கொண்டது. அதன்படிதான் அழகரின் அர்த்த சாம நிர்மால்ய வே நைவேத்தியத்துக்காக அந்த தெய்வத்துக்கு இன்று வரையே வழங்கப்பட்டு வருதாம். அழகருடைய காவல் தெய்வம் தான் பதினெட்டாம் படி கருப்பணசாமி கோவிலாக பக்தர்களாக வழங்கப்பட்டு வருது. இங்கு பார்த்தோம்னா பதினெட்டு சித்தர்களுடைய சக்திகள் நிலை கொண்டதாகவும் சொல்லியிருக்காங்க. அழகர் மலை உச்சியில ராமதேவர் ஐக்கியமானதாக சொல்லப்பட்டிருக்குது. இதில் பார்த்தோம்னா பதினெட்டு சித்தர்களும் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அழகர் கோவிலை பற்றி நிறைய புராண கதைகள் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அழகர் மலைக்கு திருமலிஞ்சோலைன்னு வேறொரு பெயர்லையும் சொல்லுவாங்களா. அழகர் மலையில மட்டும் இருக்கிற பதினெட்டாம் படி கருப்பணசாமி வந்து பலருக்கும் இன்று குலசெய்மா குலதெய்வமாக விளங்கி வருது. நிறைய பேரும் பதினெட்டாம் படியினை பேர் வச்சிருப்பாங்க. அழகர் மலையில தான் காவல் தெய்வமாக அருள்பாலிக்கும் பதினெட்டாம் கருப்பணசாமி பற்றி நாம தெரிஞ்சுக்கலாம். புராண சிறப்புகளை கொண்ட நகரமாக தான் மதுரை அமைஞ்சிருக்கு. இங்கே தான் அழகர் கோவிலுக்கு போகும்போதே மனதிற்கு ரம்மியமாக இருக்குதுன்னே சொல்லலாம். அழகரை தரிசனம் செய்ய போகிறவங்க நினைக்கும் போதே ஒரு உற்சாகம் வந்துடும். மலை மேலே மரங்களின் குரங்குகள் கூட்டம் கூட்டமாக இருக்க சில கிலோமீட்டர்கள் பயணம் செய்தீங்கன்னா தான் அழகர் மலைக்கு போக முடியுமா. கள்ளழகர் கோவிலுக்கு செல்பவங்க பதினெட்டாம் படி கருப்பசாமி கண்டிப்பாக தரிசனம் செய்துட்டு தான் போகணுமா. சக்தி வாய்ந்த அந்த காவல் தெய்வத்தை கடந்து தான் நாம் சுந்தரராஜ பெருமாளை தரிசிக்க முடியும். சித்திரை திருவிழா நடக்கும்போது இந்த நேரத்தில் கள்ளழகர் அழகர் மலையை விட்டு இறங்கி தான் மதுரைக்கு கிளம்பும்போது தான் பூட்டிக்கிற நகைகளையும் கருப்பசாமி முன்பாக வைத்து அதை கணக்கு காமிச்சிட்டு தான் செல்வாங்களாம். அதே போல் பார்த்தோம்னா மதுரையில் வைகை ஆற்றில் இறங்கிட்டு எல்லோருக்குமே தரிசனம் கொடுத்து விட்டு தான் மலைக்கு திரும்ப போகும்போது தான் கருப்பணசாமியுடன் கணக்கு காண்பித்து விட்டு தான் கோவிலுக்கு உள்ளே செல்வாங்களாம். பல ஆண்டு காலமாக இந்த வழக்கத்தை நடைமுறையில் வச்சுருக்காங்க. போய் பார்த்தோம்னா கேரளாவை ஆண்ட மன்னன் ஒருவர் வந்து அழகர் கோவிலுக்கு வந்து சுவாமியை தரிசனம் செய்து கொண்டு சென்றிருக்கான். கள்ளழகருடைய அழகுல சொக்கி போய் நால கள்ளழகரை கோவில் கேரளாவிற்கு கடத்தி கொண்டு போக நினைத்த அரசனும் பதினெட்டு கேரள மந்திரவாதிகளை அனுப்பி வச்சிருக்கான். இந்த மந்திரவாதிகளுக்கு காவலாக தான் காவல் தெய்வமான கருப்பணசாமியும் கூடவே அனுப்பி வச்சானா. வெள்ளை குதிரை மீது ஏறி வந்த கருப்பணசாமியும் பதினெட்டு மந்திரவாதிகளும் அழகர் மலைக்கு புறப்பட்டு வந்திருக்காங்க. அழகர் மலைக்கு பார்த்தோம்னா உடன் கள்ளழகரை பார்த்த கருப்பு அப்படியே சொக்கி போய் நின்றுச்சு. ஆனால் மந்திரவாதிகளோ அழகரையும் தங்க நகையிலுமே கொள்ளையடித்து கொண்டு போக நினைத்து கருவறைக்குள்ள போ போயிருக்காங்க. கொள்ளையர் அழகர் மலைக்கு வந்திருக்கும் விஷயம் வந்து தெரிந்து ஊர் மக்கள் திரண்டு வந்து பதினெட்டு மந்திரவாதிகளையுமே கொன்று பதினெட்டு படிகளாக மண் களிமண்ணால் செய்து அந்த படிகளுக்கு ஆளுக்கு ஒருவராக புதைத்திருக்காங்களாம். அப்போதுதான் கருப்பசாமி அழைத்த அழகரும் என்னையே மலையையும் நீ காவல் காத்து கொண்டு இங்கேயே இருன்னு அருள் செய்திருக்காங்க. அது முதலே அழகர் மலையில காக்கும் தெய்வமாக பதினெட்டாம் படி கருப்பணசாமி அமைஞ்சிருக்குது. அழகர் கோவிலுக்கு மட்டும் இல்லாமல் பாண்டிய மன்னர்களுக்கு கருப்பசாமி காவல் தெய்வமாக இருந்துட்டு வருதான். இன்றைக்குமே ஆடி மாதத்துல பதினெட்டாம் படி கருப்பணசாமிக்கு சந்தன பூசி வழிபாட்டு கிடா வெட்டி நேர்த்திக்கடனை செலுத்தி வராங்க. அது மட்டும் இல்லாமல் சில பேர் கருப்பணசாமி குலதெய்வமாகவும் வழிபட்டு வராங்க.
கருப்பசாமிக்கு பார்த்தோம்னா பொய்யே என்பது சுத்தமாகவே பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அவர் தர்மத்துக்கு மட்டும்தான் துணை நிற்கக்கூடியவராக இருக்கிறாரு. தனது பக்தர்களுக்கு ஒரு சோதனை என்றாலே காற்றை விட வேகமாக வந்து பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாராம். கருப்பசாமியை வழிபடுவோரை தீமைகளும் சாபங்களும் சூனியங்களும் போட்டி பொறாமைகளிலிருந்து காப்பாற்றுவார்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் வழங்கக்கூடியவராக இருக்கிறாரு. சாமியை தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலம் இழந்த பொருட்களை நாம திரும்ப பெற முடியுமா? ஒரு பொருள் காணாம போணுச்சுன்னா இவரை வழிபட்டு செய்து வண்டினாலே திரும்பவும் கிடைப்பதாக சொல்லப்படுது. அதே போல பிறரிடம் பணம் கொடுத்து ஏமாந்து போயிருந்தாலும் யாராவது சொந்தை அபகரித்து இருந்தாலுமே இவரிடம் முறையிட்டு வணங்குவதன் மூலமே அவரது அருளால தானாகவே திரும்ப கிடைத்து விடுவதாக சொல்லப்படுது. நீங்க யார் நீங்க யாராலாவது ஏமாற்றப்பட்டு பொருளை இழந்திருந்தீங்கன்னா திரும்ப கிடைக்க நினைச்சீங்கன்னா கருப்பசாமியை வழிபாட்டை நாற்பத்தெட்டு நாட்களை மேற்கொண்டாலே போதும். உங்கள் கோரிக்கை நியாயமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு உடனடியான பொருள் நிச்சயம் உங்களை தேடி வரும்னே சொல்லியிருக்காங்க. இழந்த பொருளை திரும்ப பெற கருப்பசாமி வழிபாடு பற்றி நாம தெரிஞ்சுக்கலாம். முன்னாடி செய்யும் போது முன்னாடி உங்கள் பக்கத்தில் நேர்மையும் உண்மை இருக்குதான்னு நீங்கள் சரி பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டிற்கு அருகில் கருப்பசாமி கோவில் இருந்துச்சுன்னா தினமுமே சென்று விளக்கேற்றி வழிபட்டு வாருங்க. உங்கள் கோரிக்கையை மனதில் நினைத்து அதனை நிறைவேற்றி தருமாறு அவரை வேண்டிக் கொள்ளுங்க. அருகில் ஆலயம் இல்லாதவங்க செல்ல இல்லைன்னாலும் வீட்டிலேயே கருப்பசாமியை மனதார நினைத்து ஒரு விளக்கு ஏற்றி வைத்து இந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்து வரலாம். நீங்கள் ஏற்றி வைத்த விளக்கை கருப்பசாமியாக எண்ணி உங்கள் வேண்டுதலை வையுங்க. கருப்பசாமிக்கு முந்திர பருப்பும் நெய்வேத்தியமாக வையுங்க. கருப்பசாமிக்கு உகந்த நெய்வேத்தியம் இதுதான். இதோட முக்கணிகளின் கருப்பசாமிக்கு நெய்வேத்தியம் வைத்து வழிபாட்டை செய்யலாம். அப்படி செய்ய முடியலைன்னாலும் வாழைப்பழம் மட்டுமாவது நெய்வேத்தியமாக வைத்து வழிபாட்டை செய்யணுமா. உங்களை யார் ஏமாற்றினார்களோ அவர்களது பெயரை சொல்லி அல்லது ஒரு பொருளை இழந்திருந்தீங்கன்னா அந்த பொருளை சொல்லி வழிபாட்டை தொடர்ந்து செய்து வாருங்க. அந்த பிரச்சனை தீர வேண்டும், உங்களுக்கு நியாயம் கிடைக்கணும்னா இந்த வழிபாட்டு முறையை தொடர்ந்து செய்து வரணும். அது மட்டும் இல்லாமல் ஓம் கருப்பசாமி நமக என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை கோரி கூறணும். ஒரு சின்ன கற்பூரமும் ஆராத்தி காண்பித்து பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த பூஜையை காலை ஆறு மணிக்கு முன்பு தான் செய்யணும். அப்படி இல்லைன்னா ஆறு மணிக்கு மேலே சாயந்தரத்தில் செய்யுங்க. பூஜை முடிந்தவுடனே பிரசாதத்தை நீங்களும் உங்கள் வீட்டில் இருப்பவங்களும் சாப்பிடலாம். சூரிய உதயத்துக்கு முன்போ அல்லது சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி தான் இந்த பூஜையை செய்ய வேண்டும். இவ்வாறு நீங்கள் தொடர்ந்து நாற்பத்தி பூஜையை நீங்கள் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் செய்து வந்தீங்கன்னாவே நீங்கள் இழந்த பொருளை மீண்டும் திரும்ப கிடைக்கணும்னு சொல்லப்படுது. இது பலருடைய நம்பிக்கையான வழிபாடுன்னே சொல்லலாம். வேண்டி வரும் பக்தர்களுக்கு காக்கும் கடவுளாக இருக்கக்கூடியவர் தான் இந்த கருப்பசாமி. கருப்பசாமி பார்த்தோம்னா ஒரு கிராம காவல் தெய்வமாக தான் இருக்கிறாரா. கருப்பசாமியை கருப்பன்னும் அழைப்பாங்க. காத்து கருப்பு என அண்டா விடாமல் எப்பொழுதுமே கூடவே இருக்கக்கூடிய கா காவல் தெய்வமாக இருக்கவர் தான் கருப்பசாமி. சுருட்டு மற்றும் சாராயம் கருப்பசாமிக்கு பிடித்த படையல் வகைகளாக சொல்லியிருக்காங்க. கருப்பசாமியை கோவிலுக்கு சென்று வழிபடுகின்ற பெண் பக்தர்கள் கூட சுருட்டு சாராயம் வாங்கி சென்று வேண்டுதல் செய்து கருப்பசாமியை வழிபட்டு வருவாங்களாம். எப்பொழுதுமே மிகவும் பரிசுத்தமாக இருப்பவங்கள் மட்டும்தான் கருப்பசாமி பூஜைக்கு அனுமதிக்க வேண்டும்னு சொல்லுவாங்க. பொய் சொல்பவர்களை கருப்பசாமிக்கு பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு ஏற்ற தண்டனையும் கிடைக்குமாம். அதுபோல மோசமான பழக்க வழக்கம் உடையவங்களுக்கும் கருப்பசாமிக்கு பூஜை செய்யும் பொழுது அதன் பலனை அவர்கள் அடைவாங்களாம். கருப்பசாமிக்கு பூஜையில் அமர்ந்த உடனே திருவிளக்கேற்றியும் சங்கல்பமும் நாள் நட்சத்திரம் திதி கோத்திரம் ஆகியவற்றை சொல்லி வணங்கணுமா. அதுபோல் நீங்கள் எந்த காரியத்தில் பூ பூஜை செய்ய போகிறீங்களோ அந்த காரியத்தை முழுவதுமாக உங்களுடைய மனதில் நேர்த்தி கொண்டு தான் பூஜையை தொடங்கணும். கருப்பசாமி எந்த நேரத்திலுமே நியாயம் தர்மத்திற்கு தான் துணை நிற்கக்கூடியவர். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.